ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங் அனாலிசிஸில் ஒரு சூப்பரான தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ ட்ரிபிள் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி விட்டாங்க. என்னடா அது உண்மையா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அது என்ன கணக்கு சொல்கிறாங்க அப்படின்னா அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது போக இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்தாங்க உள்ள. ஸோ எபிசோட் வந்து டல்லு தான், not so பயங்கரம், பட் வந்து பித்தலாட்டம் பண்ணியிருக்கானுங்க. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். சரியா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப், லைக் ரெண்டையும் மறந்துடாதீங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், வீடியோ லைக் பண்ணணும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இன்னைக்கு எபிசோடில் நாலு ஆறு ஃபேமிலி உடைய என்ட்ரி, அதாவது ஃப்ரெண்ட்ஸோட என்ட்ரி, ஃபேமிலி இல்லை. ஸோ தீபக்கோடைய ஃப்ரெண்டு அர்ச்சனா, அருணுடைய காதலி, விஷ்ணு சௌந்தர்யாவுடைய காதலன் இந்த மாதிரி சொல்லலாமா, இல்லை ஃப்ரெண்ட் இப்போதைக்கு, ஓகே, பவித்ராவுடைய நண்பி, அப்புறம் ஈரோடு மகேஷ். இவர் எந்த கேட்டகரியில் வந்தாருன்னே தெரில, அவர் எல்லாத்துக்குமே ஒரேடியாக வந்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி பிட் அண்ட் பீசஸாக ரெண்டு ரெண்டு பேராக உள்ளே வந்தாங்க. சரிங்களா? அப்புறம் விஷாலுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பொண்ணு, சரியா, ஒரு தங்கச்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் வராதவங்க எல்லாருமே இந்த வாரம் எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வராதவங்க யார்? அன்ஷி, ஜெஃப்ரி. முடிஞ்சா? ஸோ விஷாலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இன்னொன்று வந்து வராத ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரயான். ஸோ ரயான் வந்து டிடிஎஃப் வச்சுருக்கான். டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஷாலும் சாரி அன்சிதாவும் நம்ம ஜெஃப்ரியும் காலி ஆயிடுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருச்சா? இப்போ என்னன்னா ட்ரிபிள் எவிக்ஷன் ரூமர்ஸ் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு. அதாவது டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் வந்து பத்து பேர், சரியா? அதில் வந்து ரெண்டு பேர் விளையாட மாட்டாங்கன்னு சொல்லி போன வட்டம் பிரிச்சுட்டாங்க, எட்டு பேர் தான் விளையாண்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வட்டம் வந்து பத்து பேர், ரெண்டு எவிக்ஷன் போச்சுன்னா பத்து பேர். ஆனால் பத்து பேர் விளையாட வைக்க முடியாது, ராணுவம் மட்டும்தான் உட்கார வைக்க முடியும். அப்படிங்கிறப்ப எட்டு பேர் திருப்பி ரெண்டு பேர் எடுக்கணும், அது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு மூணா நம்ம தூக்கிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர் போவாங்க. ஏன்னா பன்னெண்டு பேர் மூணு தூக்குனா ஒம்பது, ஒம்பது ராணுவம் மட்டும் டிக்கெட் ஃபினாலே கை வலிக்குதுன்னு சொல்லி உட்கார வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. கரெக்டாக எட்டு பேர் உள்ளே இறங்குவாங்க, யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். It's a mixed of physical and mental task அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. ஸோ முழுக்க முழுக்க அது வந்து ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருக்கும் இல்லை மென்டல் டாஸ்க்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவே முடியாது. ஸோ அது வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பாசிபிள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த கேமில் இந்த கான்டெக்ட்டில் எது வேணாலும் பாசிபிள் தான். ஏன்னா அவங்க டெசிஷன் தான், பிக் பாஸ் டெசிஷன், நம்ம டெசிஷன் எதுவுமே கிடையாது. ஸோ ரூமர்ஸாக வர்றதை வந்து சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகுது, சில நேரங்களில் தப்பாக போகுது. அதனால் நம்ம வந்து அதை கணிக்க முடியாது. ஸோ இப்போதைக்கு ரூமர் வந்தது ட்ரிபிள் எவிக்ஷன். ஸோ அது வாய்ப்புகள் மிக மிக கம்மி அப்படின்னு நானே சொல்லிடுறேன். சரியா? ஸோ பார்ப்போம். நாளைக்கு காலையில் எப்பயும் போல் நம்ம வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீட் எடுத்து வைக்கிறதுலேருந்து எல்லாமே ரெடியாக நம்ம வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். பட் இப்போ இதுதான் நிலைமை. ஸோ டபுள் எவிக்ஷன் தான் மேக்ஸிமம் பாசிபிள் அப்படிங்கிறது. அதுவும் அன்ஷிதா ஜெஃப்ரி தான் மேக்ஸிமம் போவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. விஷாலுக்கு சான்சஸ் இருக்குது, பட் நான் சொல்கிறேன் சரியா, நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட் இடத்துல ஜாக்லின். ஸோ ஜாக்லினுக்கு நம்ம எப்பயுமே வருத்தப்படவே தேவையில்லை. ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேன்ஸே போட்டுக்கிறாங்க. ஸோ பெரிய சேஞ்செலாம் இல்லைங்க, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு தான் இருக்குது. சரி, அடுத்து ரெண்டாவது இடத்துல மஞ்சரி இருக்காங்க, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ஓட்டு தான் இருக்குது அன்அஃபீஷியலில். ராணுவ தொண்ணூற்றி ஏழாயிரம் ஓட்டு, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டாயிரம் வந்துருச்சு அவனுக்கும். ஸோ மிஞ்சி போனால் ரெண்டு பேரும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ஓட்டு தான். சரியா, அதாவது ஜாக்லினுக்கும் ராணுவுக்கும் அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே இருக்குது. ஏன்னா ஜாக்லின் ராணுவ தான் வந்து அஃபிஷியலில் ஃபஸ்ட்டு ரெண்டு இடத்துல பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். மூன்றாவது இடம் தான் மஞ்சரி, நாலாவது பவித்ரா. ஸோ இதில் பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஜாக்லினுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம், கீழே இருக்க அன்ஷிதாக்கு எழுபத்தி ரெண்டாயிரம். டிஃப்ரென்ஸ் பாருங்களேன், ஐம்பதாயிரம் தான் டிஃப்ரென்ஸ் கீழே இருக்கிறவங்களுக்கும் மேலே இருக்கிறவங்களுக்கும். ஸோ பெரிய இம்பாக்ட் வந்து இது கேமுக்கு கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதை வச்சு நம்ம டெசிஷன் நம்ம கொடுக்கவே முடியாது. டைட்டில் இந்த வட்டம் கஷ்டம், போக போக டைட்டில் கொடுக்குறதும் கஷ்டம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் பண்ணுறதும் கஷ்டமாகி போயிடும் போல. ஏன்னா இந்த மாதிரி டைட்டாக நான் எந்த சீசனும் பார்த்ததில்லை. அப்படியே இறங்கினா ஒன்று சர்ருன்னு இறங்கும். இவ்வளோ டிஃப்ரென்ஸ். அதாவது ஜெஃப்ரிக்கும் அன்ஷிதாக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஏழாயிரம் தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்காது. கீழே இறக்குனாங்கன்னா சர்ருக்குன்னு இறக்குறாங்க, மக்கள் வெறுத்துருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே இல்லை. ரொம்ப டாப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே ஈக்குவலாக இருக்காங்க. அதுதான் பிரச்சனையே இங்கே. யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவன் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி இன்னும் மன மனநிலைக்கு மக்கள் வந்து யாருமே வரல. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் முத்துக்குமரன் ஜெயிக்கணுன்றாங்க, ஜாக்லின் ஃபேன்ஸ் ஜாக்லின் ஜெயிக்கணுன்றாங்க, சௌந்தர்யாவுடைய பிஆர் சௌந்தர்யா ஜெயிக்கணும், ராணாவுடைய பிஆர் ராணாவோட ஜெயிக்கணுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்கிறேன், எல்லாருடைய பிஆருடைய யார் மிகப்பெரிய பிஆர் அடிச்சு காட்டுங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு வேலத்தில் இப்போ இருக்குது. மற்றபடி மக்கள் வந்து இந்த ஷோ பார்க்குற மாதிரி இல்லை, இது பண்ணுற மாதிரி இல்லை. அதற்கு ஒரு பெரிய உதாரணம் இன்றைக்கி ஒரு நிகழ்வு நடந்தது, அதை பற்றி நம்ம பேசணும். சரியா? ஸோ இதுதான் சினாரியோ இப்போதைக்கு எவிக்ஷன் பற்றி பேசியாச்சா. இப்போ அடுத்து நம்ம வந்து நம்ம எபிசோட் ரிவ்யூ போவோம். எபிசோட் ரிவ்யூ நீங்கள் நல்லா கேட்டிங்கன்னா, அதாவது விஷ்ணுக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஏற்கனவே வெளியே தெரியும். அப்போல்லாம் வந்து ப்ரப்போஸ் பண்ணல. இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இவன் இருக்கா, அவன் வரா அப்படிங்கிறத அவன் ஏற்கனவே இவன்கிட்ட சொல்லிட்டா. யார் ரெக்கார்டரில் வந்துருச்சு, நான் வந்து ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் வந்தானான்ட்டு. அதான் அவன் கண்டிப்பாக பார்த்துருப்பேன். சௌந்தர்யா கீனாக பார்க்குறவன் ப்ரப்போஸ் பண்ண போகிறாங்கிறது தெரியும். ஸோ உள்ளே போய் என்னது ஆ ஊ நடிக்கிறது அதுலேயே தெரிஞ்சிருச்சு. இது வந்து ஸ்கிரிப்டடாக இவங்க பிளான் பண்ணி அழகாக மக்களை வந்து முட்டாளாகிறதுக்கு பண்ணியிருக்காங்க. அதையும் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி எக்ஸிக்யூட் பண்ணுறப்ப நடிப்பு பார்க்கணுமே, எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம், எனக்கும் தான் அப்படின்ற மாதிரி. நம்ம கோயசர்லாம் விவேக் வந்து பேசுவாங்க தெரியுமா, ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு எனக்கு நான் மட்டும் இன்னும் நாலு தடவை வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கும் தான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி எனக்கும் தான் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து அந்த டைமில் ஹாட் ஸ்டார் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் கிராஷ் ஆயிடுச்சு. அந்தளவு ஹாட் ஸ்டாரில் நிறைய பேர் வந்துட்டாங்க.
எப்பட்றா கீழே விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி பார்த்து ட்விட்டரில் பார்த்தா சௌந்தர்யா நஞ்சுண்டன் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் எல்லாம் வருது. என்னடா அவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடுத்து விசாரிக்கும் போது தான் தெரியுது பிஆர் இறக்கி விட்டுருக்காங்க. அடப்பாவிகளா, இதுக்கு வெக்கங்கட்டு ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேமெண்ட் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. இதில் சௌந்தர்யா நஞ்சுண்டன் ஃபோட்டோ போட்டு இவங்க டேக் பண்ணாலும் பரவாயில்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பவுண்டரியா பஞ்சுண்டன் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அது யாருன்னே தெரில. அந்த மாதிரி ரெண்டு பிள்ளைகளை போட்டு விட்டு ஓட் ஃபார் சௌந்தர்யா நஞ்சுண்டன் போகிறான். கீழே பார்த்தா அது நஞ்சுண்டன் மாதிரி இல்லை, பொஞ்சுண்டன் மாதிரி இருக்கு. என்னடா இது அப்படின்ற மாதிரி நானும் கடந்து போயிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கீழ்த்தரமான வேலை பார்ப்பதற்கு இதில் விஜய் டிவி உடந்தையா அப்படிங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது. அந்த பதினேழு லட்ச ரூபா வேலை பக்கத்தோ இருக்கும். பதினேழு லட்சத்தை இன்வெஸ்ட் பண்ணோம்னா அப்படியே அது ஒரு பதினேழு போனால் முப்பது பத்து ஒரு பதினஞ்சு கையில் இருந்தாலும் போதும் முப்பா அப்படின்ற மாதிரி ஒட்ட காசு வந்தால் போதும் எனக்கு டைட்டில் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்களான்னு தெரில. ரொம்ப பேட். ஸோ பவித்ராவுடைய ஃப்ரெண்டு வந்து மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட் பஞ்சு, என்ன நீ தனியாக கிரெடிட் எடுத்துகிட்டு இருக்க, என் உன் தங்கச்சி இருந்தனால தான் என் ஃப்ரெண்டு இருந்தனால தான் நீயே வந்து தெளிய தெரிஞ்ச, என்ன நீ ஓவரா, ரெண்டு பேரும் தான் அப்படின்ட்டா. சரியான அடி. தீபக்குடைய நண்பர் முத வந்து தீபக் கப்பு முக்கியம் மிகில அப்படின்ட்டார். சரியா? அப்புறம் ஏம்மா பவித்ரா எப்பட்டு போடுமா, இன்னும் வேற லெவலில் போடுற, நீ சிங்கப்பெண் தங்கப்பெண்ணு அந்த பொண்ணு அப்படியே அழுதுருச்சு பவித்ரா. என்னடா என்னை பற்றி இவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறாளப்பா அப்படின்ற மாதிரி. அது ஒரு பக்கம். அடுத்து போய் அந்த விசால அடிட்டு அடிக்குது, என்ன நீ விளாடுற கேமை, மன்னிப்பு கேள்வி, என்டர்டெயின்மெண்ட் ஒன்று நம்ப வச்சிருக்காங்க. சௌந்தர்யாட்ட மன்னிப்பு கேளு, தர்ஷிகாட்ட நீ நடந்துக்கிட்டது தப்பு அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து சொல்லி விசாலை ஃப்ளாட்டப் பண்ணி விட்டுச்சு. விசாலை வந்து சௌந்தர்யாட்ட மன்னிப்பு கேட்டு பேட்சப் பண்ணிக்கிட்டார். அடுத்து இந்த நாமினேஷன்ஸ் பற்றி பவித்ராவும் ஜாக்லினுக்கும் ஒரு சின்ன கருத்து மோதல். அது ஆக்சுவலாக ஜாக்லின் பேசுனது தான். அது வந்து அவங்களுக்கே தெரியாமல் முத்து மஞ்சரி ஜா ஜாக் அவங்க பா அந்த பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க அந்த இதில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிகிட்டு இருக்கும் பொழுது பவித்ராவுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க அது வீக் பிளேயர்ன்ட்டு. பட் இருந்தாலும் நாமினேஷன் பேசுனது தப்பு தானே. அதுக்கு ஒன்றே ஜாக்குக்கும் மஞ்சரிக்கும் கோவம், அதெல்லாம் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, அப்புறம் அர்ச்சனா அர்ச்சனா உள்ளே வந்து ஃபயராக இருக்கும் வேற லெவல் அப்படின்ற மாதிரி தெரிவிட்டு நான்லாம் நியூஸ் போட்டேன், ஃபயரை விட்டேன். பார்த்தா ஒரு ஃபயரை விடல, அணைச்சி விட்டாங்க. வந்து முதல்ல பங்காளி பங்காளி ஆம்பளை அண்ணின்ட்டாங்க, முடிஞ்சு. அர்ச்சனா பற்றி பேசுறது வேற ஒன்றும் கிடையாது, அந்த போர்ஷனே வேஸ்ட்டு, தூக்கி கீழே போட்டுரு. ஈரோடு மகேஷ் கொஞ்சம் ஃபன் பண்ணார், மற்றபடி வேறு அவரும் வந்து குத்தி பேசலை, அப்படியே ஜாலியாக பேசிட்டு எல்லாம் நல்லா விளையாடுங்க, யாருக்காவது கப்பு கண்டிப்பாக கிடைக்கும், நல்லா எஃபர்ட் போட்டவங்களுக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். சரியா? ஸோ இப்போ கவர் பண்ணிட்டோமா? அப்புறம் இந்த விஷ்ணு சௌந்தர்யாவுடைய இந்த கிரிஞ்சி இவங்க அப்படியே இது பண்ணி அதுக்கு வந்து ரெண்டு லட்சம் பேர் வாட்ஸ் ஹாட் ஸ்டாரில் பார்த்தான் ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு லெவல் பண்ணிவிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி விட்டாங்க. அடுத்து இந்த கடைசியாக ராணுவ பற்றி தப்பாக பேசுகிறாங்க இவங்க. அவன் டீ கப்புக்கு கூட தூக்கி லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் முத்து தீபக்லாம் ரொம்ப ஓவராக வந்து பேசுகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் ஜெயிக்கணும்னு விளையாடுங்க. இன்னொருத்தன் வெளியே போயிடணும், அவன் பெட்டி எடுத்துகிட்டு போயிடணும், பணம் பெட்டி எடுத்தா அவன் வந்து பிராங்க்னு எடுத்துட்டுவான், பிக் பாஸ் வெளியே போய் கூப்பிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்கிறது என்ன, அன்சிதா ஒரு ரூபா எடுத்தா வச்சா கூட எடுத்துருவான்னு சொல்லி ராணுவ பற்றி பேசுறது என்ன, இந்த மாதிரி பேசாதீங்கடா, ரொம்ப தப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அவனை இது வந்து பிரபஞ்சத்துக்கு பிடிக்காது. உனக்கான கப்பு வேணும்னா நீ போராடு, நீ வெளியே போ, ஒருத்தனை அவ்வளோ வந்து இறக்கி பேசாத அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ எவ்வளோ தடவை சொல்லியாச்சு. பட் இவங்களுக்குள்ள கண்டஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தியே இருக்க மாட்டேங்குது எவனுக்குமே. சரியா? எல்லாரும் பிஆர் வச்சுருந்தாலும் ராணா ஒரு நல்ல மனிதனாக உள்ளே இருக்கான் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதை மறுக்க முடியாது. இதை சொன்னால் என்ன பிஆர்ம்பாங்க, ராணா பிஆர்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா முத்துக்கும் நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். சௌந்தர்யாவோட பாசிட்டிவ் சொல்லியிருக்கேன், ஜாக்லினோட பாசிட்டிவ் சொல்லியிருக்கேன். ஸோ எப்படினாலும் சொல்லிக்கோங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு குண உள்ள ஒரு பையனை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி கீழே மிதிக்கிறது அப்படிங்கிறது not fair அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ பிரபஞ்சம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்குது. யூனிவர்ஸு செஞ்சு விட்டுற போது உங்களெல்லாம் அவ்வளோ பெரிய கேமர் பூமர்ன்றப்ப நடுவில் ஒரு கூறுக்கு அந்த கௌசிக்கு வந்து அண்டை தூக்கி கப்பை கொடுத்துட போகிறீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கப்பா அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க, அவ்வளோதான். எல்லாம் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Hope I covered everything. So first வந்தது வந்து நம்ம தீபக்கு, அப்புறம் வந்து அர்ச்சனா, ஈரோடு மகேஷ் எல்லாம் மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.